இந்த மாதிரி தட்டா நான் வந்து பிடிவேன். ஓ மைக்கில் தானே உட்காந்துருக்குவா? சரி, எதிர்த்து எதிர்த்து பேசாத, எருத்து வச்சு விட்டுருவேன். அப்புறம் ப்ரோ இங்கே வாங்களேன். நீங்கள் பெரிய படிப்பு படிச்சிருக்கீங்க, நான் 6வதுலேயே பாதியில் நின்றவன். ப்ளீஸ், அதனால மெதுவாக எழுதுங்க ப்ரோ. ஆ தெரியல எனக்கு. இன்னும் ஒரு ரவுண்டு போய் வசூல் பண்ணிட்டு வாங்க. டீசல் விலையை கூட்டி போகிறாங்க. போண்டா 7 ரூபா சொல்கிறேன், 3 ரூபாய்க்கு விற்ற போண்டா. ஏன்னா இரு தென்பாண்டி ராமேஸ்வரம் எல்லா பாட்டும் பாடுவேன். 10 ஓவா தரமாட்டேன். இங்கேருந்து பெரிய சேட்டு மயன். பச்சிலை குழந்தை கூட அழுததை நான் பார்த்தேன். ஏழைகளுக்காக வாழ்ந்து எத்தனையோ பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு மகான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா. இப்போ ஓண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வீடியோ பார்த்துட்டு குடிச்சிட்டு பேசுறேன்ட்ட.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆத்தி கிழக்கு வேணும் எனக்கு.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆத்தி கிழக்கு வேணும் எனக்கு.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தைவரம் தான் குத்து நல்லா நடக்கும். ஏன் ஐயா மாரே அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும். ரொம்ப சிரமம் தான்.
ஆத்தா மாரே வணக்கம். பொண்ணு கிழக்கு வேணும் எனக்கு.
ஏன் ஐயா மாரே அத்தை மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும். அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
அப்பா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க சொத்து வேணும் அல்ல எனக்கு.
ஏன் ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கும். போதும் போதும் போதும். என்னப்போ என்னாச்சு என்னாச்சு? அவர் என்ன விஜயத்தை வச்சு கும்பிட்றாரா என்ன பண்றாரு? அப்போ தலைவர் அப்போ அங்கே போங்க, 2ஆம் நம்பர் ரூம் சும்மா தான் கிடக்கு, உள்ளே போய் படுங்க. போங்க. அப்போ அவர் வார இந்த டான்ஸை பார்த்துட்டு போவே இல்லைப்பா, அங்கனே கிடக்காப்புல. அருமையான கூட்டம். இந்த அங்கிட்டு இருக்கவங்க டே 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 போங்கடா. இதென்ன பால்வாடியில் சோறு வாங்குற மாதிரி என்ன நாடகம். அருமையான ஊர். தயவு செய்து அடுத்த வருஷமெல்லாம் அந்த அங்கிட்டு பிஞ்சக்காடு இது டோசர் பண்ணி மேடை ஓடுங்க. என் அன்பு தமிழ் உறவுகள்லாம் கால் கிடக்க நிற்கும் போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. கை தட்டலாம், அவ்வளோதான். நான் 15 வருஷத்துக்கு என்னை அசைக்கவே முடியாது.
அருமையான ஒரு மஞ்சூர். இந்த மஞ்சூர் கிராமம் எப்படியாப்பட்ட கிராமம் என்பதை நான் வருகின்ற வழியிலெல்லாம் இந்த ஊர்களை பார்த்து தெரிந்து கொண்டேன். உண்மையிலேயே ஒரு அன்பு நிறைந்த ஊருன்னா அது மஞ்சூர் கிராமம். அத்தனை தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் என் உடம்பிரமாத அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அத்தனை பேருக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். Hello hello.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு இன்னைக்கு மஞ்சூர் கிராமத்தில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. தேவேந்திர குல ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னார் போடு கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
கூடி இருச்சு நாடகம் பார்க்கத்தானே.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே. இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னார் போடு ஆடறந்த கூட்டத்தில நன்னானே. நானே நன்னானே நன்னே நன்னானே நானே நன்னானே நன்னே நன்னானே.
தானே லல்லாலே லாலே லல்லே லல்லாலே தாலே லல்லாலே தாலே லல்லே லல்லாலே.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த மாசம் தேடிடுவோம். பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான் பந்த மாசம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
மாமா
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடறந்த கூட்டத்தில எழல மாமா. மஞ்சூர் ஓடறந்த கூட்டத்தில எழல மாமா. ஏலோ ஏலேலோ எழல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ எழல மாமா ஏலேலோ.
ஏழோ ஏழோ ஏழேல மாமா ஏழேலு ஏழு ஏழேலோ ஏழேலு மடி ஏழேலு.
ஒரு திரண்டுருச்சு என் உள்ள மஞ்சூர் கிராமம் ஒத்துமையாகிருச்சு. இன்னைக்கு ஒத்துமையாகிருச்சு.
ஒரு ரெண்டு நம்ம ஊரு ஒற்றுமையா ஆயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு ஏமாமா. நாடு திரண்டுருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஏழல மாமா. valli thirumanam நாடகத்தை பார்க்கத்தானே ஏழல மாமா. ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேல மாமா ஏலேலோ.
ஏழோ ஏழோ ஏழேல மாமா ஏழேலு ஏழு ஏழேலோ ஏழேலங்கடி ஏழேலு.
சரட்டு வண்டி ஒட்டி உள்ள சலங்கமணி ரெண்டு காரி மாடு, நம்ம காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி. சரட்டு வண்டி ஊட்டி சலங்கமணி மாடு ஓட்டி, சலங்கமணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா, சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா, மஞ்சூர் காளியம்மா வாசலுக்கு ஏழல மாமா. மஞ்சூர் என் பொல்லாத தெய்வம் காளியமே வாசலுக்கு ஏழேலோ.
அருமையான அடி. நீங்கள் 4 பேர் இதுக்கு முன்னாடி கரகாட்டத்தில் அடிச்சவங்களா? பாட்டு முடிஞ்ச அரை மணி நேரம் ஆச்சு, நீர் கடுப்பு வந்த மாதிரி அடிச்சு கிடக்கையில. அருமையான மைசெட். மைசெட்டு பேர் என்னவது? விஜயா ஆடியோஸ், உரிமையாளர் பாபு மஞ்சூர். விஜயா தானே? எல்லாமே வாடகைக்கு எடுத்திருக்கியோ? அப்புறம் என்ன, இந்த இதில் சங்கரன் இருக்கு, கருங்குளம் இருக்கு. பெரும்பாலும் வாடகைக்கு எடுத்தாலும் உங்கள் மைசெட்டு பொருள்களை முன்னாடி வைங்கப்பா. ஏன்னா என் மைண்டுக்கு எது பக்கத்தில் வருதோ அதுதான் சொல்லுவேன். அருமையான மைசெட். ஓனர் யார்? அண்ணன் ஓனரா? ரொம்ப நன்றி பாபா அண்ணன் தானே? ரொம்ப சந்தோஷம் அண்ணே. ஏன்னா மைசெட்டு எல்லாம் இந்த மாதிரி தட்டா நான் வந்து பிடிவேன். ஓ மைக்கில் தானே உட்காந்துருக்குவா? சரி, எதிர்த்து எதிர்த்து பேசாத, எருத்து வச்சு விட்டுருவேன் அப்புறம். ஆனால் அன்பு சிரிப்பு இப்படி இருக்கணும் மலர்ந்து. பொம்பளையாலெல்லாம் புருஷனுக்கு சோறு கொடுத்தேன் நாடகத்துக்கு வந்தையா, சத்தியம் பண்ணு காலி இல்லை. அவன் சாப்பிடுவேன் அப்படின்னு பாயை பூரா சுட்டிட்டு வந்திருப்பேன். பூரா அந்த வருஷம் வருஷம் கொண்டு வர பாயத்தானே கொண்டு வந்திருப்பேன். பூரா ஓட்ட ஓட்டையாக இருக்கும் பாய் பூரா கிழிஞ்சு கரையா மொச்சு. ஏன்னா என் உயிரில் மேலே பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து எங்கு சென்றாலும் நாடகத்தை பார்க்க எரிச்சலாக இருக்கும் என்று கட்டிங்கை குடித்து விட்டு பாதி பேலன்ஸ் கட்டிங்கை கிழிஞ்சு போன ஓட்டை சட்டியில் வைத்து பாதி நேரம் கப்பு கிடைக்காமல் தெருவில் கிடக்கின்ற ஈசுந்தர கப்புகளை அலசி குடித்து விட்டு நாடகத்திலேயே பப்புனை நோத்தாங்கம்மான்னு வையக்கூடிய ஒரு சில நபர் வந்திருந்தாலும் என்னை பார்ப்பதற்காக அலைகடலான திரண்டிருக்கின்ற என் பாச தமிழ் உறவுக்கெல்லாம் அடியன் எம்கேஆரின் பணிவான வணக்கம்.
பாசந்தேன். பாசம் எப்போ இருக்கும் அப்படின்னா, நம்ம பல மூடில் இருப்போம். சில பேர் ஊர்களில் வரும்போது சித்திரப்படுத்துகிறாங்க. போதையை போட்டு வந்து ஒரு ஆள் என்கிட்ட கேட்டேன், அண்ணே எம்கேஆர் அண்ணே ஒரு செருப்பு எடுக்கணும்னேன். நான் சொன்னேன், எதுக்கு ஏன் செருப்பு எடுக்கிறேன்னேன். இல்லை ஒன்றே ஒரு செருப்பு எடுக்கணுன்றேன். செல்ஃபிக்குத்தே முண்டை செல்ஃபின்றேன், செருப்பு செருப்புன்றேன். சரின்னு நான் அப்படி நிற்கிறேன். அவன் கிருச்சினை எடுத்தேன் மூஞ்சி, ஏன் மூஞ்சி விழுகலை, அவன் மூஞ்சி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா இந்த அன்பு இந்த சிரிப்புக்கு மிஞ்சி உலகத்தில் எதுவுமே கிடையாது. சாதி மதம் அப்பாற்பட்டதான் தமிழ். உண்மையிலேயே உங்களை பார்க்கும்போது எனக்கு போராமையாக இருக்கு. இந்த மஞ்சூர் கிராமத்தை பார்க்கும்போது அழகான கோயில், எத்தனை கட்டடங்கள், எத்தனை பூஞ்சோலையான மரங்கள், இந்த மாதிரி கலையரங்கத்தை நான் எங்கேயும் பார்க்கலையா. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் கலையரங்கத்தில் தவறே என்னையே காணாம். மேடை ரெண்டாக கிடந்திருக்கு, எனக்கு தெரியல. மட்டார்னு உள்ளே விழுந்து, சரி நான் தாங்கன்னா மருதமணி விழுந்து, அவனுக்கு வேற காலு வலச, கண்ணு வேற முண்டை டோரி கண்ணு, இப்படி பார்ப்பேன். அன்பார்ந்த மாடுகளெல்லாம் அத்துட்டு போயிடும். அப்படி ஒரு அருமையான கலையரத்தை கட்டினிய அந்த பொம்பளைய ட்ரெஸ்ஸு மாத்துறதுக்கு படுற வாடு. ஒரு ஆணி எடுக்க சொன்னா இறங்கலைன்னு சொன்ன அந்த ஆணி அடிக்க வந்த ஆள் யாரு? இப்போ மருதமணி அப்படியே உட்காந்துருக்கேன் குருட்டு கொக்கு மாதிரி. எப்போ ட்ரெஸ்ஸு மாற்றும் பார்த்துட்டு ஆத்மா சாந்தி அடையும் இருக்கார் அவன். சிரிப்பு சிரிப்பு. ஐயா இளைஞர்களே பெரியவர்களே, பொன்னாட போத்தனமா நடிகர்களுக்கு வாங்க, வந்து பொத்தி விட்டு நீங்கள் போயிருங்க. அப்படி மிச்ச துண்டு இருந்தால் ஆளுக்கு ஒன்றா தோலில் தூக்கி போட்டு போயிருங்க. பொன்னாடதான் மெயின். நாடா வேணாம்ட்டாங்களா? சரி, இங்கே யார் மணி எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் அதெல்லாம் எடுத்துவாங்க, எல்லாத்தையும் கொண்டு வாங்க. புதுக்கோட்டை செல்வராஜ் அவர்களுக்கு மஞ்சூர் காளியம்மன் கோவில் கும்பிடக்கூடிய அத்தனை மக்கள் சார்பாக பொன்னாடியை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்க தோன்றிருக்கும் முரட்டடி சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடியை போத்தப்படுகிறது. ஆல்ரவுண்டர் தோன்றிருக்கும் முகரக்கட்ட புகழ் ஸ்ரீ முகர்சிங் புகழ் அண்ணே அருள். தாளம் தோன்றிருக்கும் சண்முகம், இதுக்கு முன்னாடி பீக்கிங்க வியாபாரம் பார்த்தாப்புல. நன்றி. எனக்கு ஏதாவது கரிச்சிப்பு இருந்தால் போடு, பல தலையான உரை இருந்தால் அழுட்டுவா. Come on come on come on cell கிரிச்சு கிரிச்சு அடிங்கடா.
இந்த துண்டெல்லாம் எடுக்காதீங்க, நல்லா தடிமண்ணா எடுங்க. கட்டி குளிச்சா நல்லா தெரியும். அம்மா
விழா கமிட்டியின் சார்பாக MK Radhakrishnan அண்ணன் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசை வழங்குமாறு இளைஞர் மன்றத்தை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நன்றி நன்றி.
கொஞ்சம் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் ஸ்டேஜ் வாங்கப்பா.
பங்காளி கையை வை. வேணாம் வேணாம். இந்த அன்பு பரிசை என்னுடைய MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்திலே நானும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏழை மக்கள் உள்ளவரை இந்த புகைப்படம் அங்கே இருக்கும். இங்கே ஏன்னா நாடக உலகத்தில் நான் சம்பாரித்தது இதோட பல கோடிக்கணக்கில் மக்களை சம்பாதிச்சிருக்கோம். நீங்கள் காசு கொடுத்தா ஏதாவது ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சுட்டு காசு காசு இருக்கே பூரா செய்வானாக்க மயத்தை செய்வேன். அவனுக்கு தாண்டா எல்லா சீக்கும் வரும். காளியத்தொகையில் காசை வெட்டி போட்டுருவான். ஆனால் உலகத்தில் பாசமும் அடுத்தவனுக்கு உதவி செய்யும்ன்ற ஒரு எண்ணம் உள்ளவன் யாருன்னா அன்றாட கூலி வேலை பார்க்குறான் பாரு என் தமிழே, அவனுக்கு தான் இருக்கு. இந்த பரிசினை எனக்கு கொடுத்த இந்த மஞ்சூர் கிராம இளைஞர்களுக்கும் நமது தேவேந்திர குலத்திற்காக குரல் கொடுத்த தாகி இமானுவேல் சேகரன் அன்பு உறவுகளுக்கும் நன்றி கூறி நன்றி, வணக்கம். ஹலோ, எக்கோ போடுங்க. சொல்லாட்ட அண்ணன் ஒளி என்றிருப்பேன். அடுத்த வார்த்தை அவ்வளோதான். இதேன் தமிழே. வாங்களேன். நீங்கள் பெரிய படிப்பு படிச்சிருக்கீங்க, நான் ஆறாவதுலேயே பாதியில் நின்றவன். ப்ளீஸ், அதனால மெதுவாக எழுதுங்க ப்ரோ. தெரியல எனக்கு. இன்னும் ஒரு ரவுண்டு போய் வசூல் பண்ணிட்டு வாங்க. டீசல் விலையை கூட்டி போகிறாங்க. போண்டா 7 ரூபா சொல்கிறேன், 3 ரூபாய்க்கு வித்த போண்டா. ஏன்னா இரு தென்பாண்டி ராமேஸ்வரம் எல்லா பாட்டும் பாடுவேன். 10 ஓவா தரமாட்டேன். இங்கேருந்து பெரிய சேட்டுமையே சிச்சுக்க ஈ. ஏன்னா அன்பு காசு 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 எதுக்கு தேவைப்படுதுன்னா, ஒருத்தன் பசிச்சா அவனுக்கு உணவு கொடுக்க அந்த காசு தேவைப்படுது. சமீபத்தில் ஒரு நல்ல மனிதனை இறந்தது தமிழ்நாடு. பச்சிலை குழந்தை கூட அழுததை நான் பார்த்தேன். ஏழைகளுக்காக வாழ்ந்து எத்தனையோ பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு மகான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா.
இப்போ ஓண்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வீடியோ பார்த்துட்டு குடிச்சிட்டு பேசுகிறேன்ட்ட. நல்லவர்களை இந்த நாடு இழந்து கொண்டே இருக்கிறது. நல்லவர்கள் இந்த மண்ணிலே அதிக நாள் வாழ மாட்டார்கள். இதே உண்மை. ஒரே ஒரு விஷயம், தேவேந்திர குலத்தில் பிறந்த அன்பு உறவுகளே, நமது சமுதாயத்தில் எத்தனையோ அதிகாரி இருக்காங்க, படித்து இன்னைக்கு முன்னேற்றம், ரொம்ப பெருமையாக இருக்கு, சந்தோஷம்.